இது போட்டால் தான் வருமா?
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. தூண்டில வந்து போட்டுட்டு மீனை வந்து கொத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். சடனாக கீழே குனிஞ்சு தூக்குனாரு பாருங்க. வானத்தை நோக்கி எவ்வளோ வேகமாக மீன் வந்து எகிரி வந்து விழுது பாருங்க. இது போல தான் இந்த வீடியோ ஃபுல்லாக மீன் வந்து தண்ணியில இருந்து அப்படி வேகமாக மேலே வரும் பாருங்க. வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல துள்ளி துள்ளி குதிக்கும். அப்படி ஒவ்வொரு மீனாக உடனுக்குடன் வந்து பிடிச்சி பிடிச்சி அங்கே வந்து தண்ணி வந்து வச்சிருக்க தண்ணியில் வந்து சிப்பை வந்து ஓப்பனாக வச்சிருக்காங்க. அந்த இடத்துல மீனை வந்து எடுத்து வந்து போட்டுறாரு. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ட்ரிபிள் ஹுக் ஃபிஷிங் தான் மக்களே. எப்படி மீன் வந்து மாட்டிட்டு வருது சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுதான் பெயிட்டு. பெயிட் என்னென்னா வெறும் கோதுமை மாவு. கோதுமை மாவை பெயிட்டாக எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்து ட்ரிபிள் ஹூக்கு மேலே வந்து ஸ்ப்ரிங்கு மாதிரி இப்படி இருக்கும். அதை சுற்றி வச்சுட்டு தூக்கி போடுவாங்க. தூக்கி போட்டணும், ஸ்ட்ரோக் போட்டதும் டக்குன்னு அடிக்கணும். அடிச்சோன்னு மேலே வந்து மீன் வந்து எப்படி எகிரி துள்ளி குதிக்குது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி தூண்டில் தூக்கி போட்டுறாங்களா, போட்டு தான் அந்த தூண்டில் இருக்குது தெரியுமா, கரெக்டாக முள் இருக்க இடத்துல சத்து மாவையும் தவிடையும் மிக்ஸ் பண்ண கொஞ்சம் தீனியை வந்து அப்படி தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல மீன் வந்து கூடும்ல, கூடணுன்னு தக்கையை அசைஞ்சதும் அடிக்கிறாங்க. மீன் எவ்வளோ வேகமாக வரும் பாருங்கள். போட்டுட்டாங்களா, ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படியே அசைச்சு எவ்வளோ அசைக்குது பாருங்கள். எவ்வளோ வேகமாக அடிக்கணும், பொறுமையாக அடித்தா மிஸ் ஆகிடும். எவ்வளோ எவ்வளோ வேகமாக பார்த்து ஐயோ மிஸ் ஆகிடுச்சு இந்த தடவை. நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் பாருங்கள், மீன் அப்படியே வந்துகிட்டே இருக்கும் மேலே. அப்படி பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங். எனக்கும் மீன் பிடிக்கணும் ரொம்ப ஆசையாக இருந்தது. வீடியோ எடுக்க தான் ஆள் இல்லை. சிங்கிள் ஹூக்கையும் இந்த ட்ரிபிள் ஹூக்கையும் டைமிங் பார்த்து அடிக்கிறது செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஃபிஷிங் வீடியோ, ஃபிஷிங் சம்மந்தமான எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம் மக்களே. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் விரும்புனா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஐயோ தவிடு. ஜிலேபியா? கண்ணனா? ஓ ஐயோ ஐயோ ஓ ஷட். ஐயோ மரத்தில் இருக்குதா? எல்லாத்தையும் பிச்சு போடுது. ஐயோ வானத்துக்கும் இதுக்கும் பறக்குது மீன்.